காலை வணக்கம். இப்போ உலக அளவில் நாடு விட்டு நாடு பல்வேறு குற்றங்கள் பெரிய அளவில் கோடிக்கணக்கில் வந்து நடைபெறுகிறது. அது இல்லாமல் இந்த மாதிரி வழக்குகள், ஊழல் வழக்குகள் எல்லாம் என்ன இந்த என்ஐஏ கேசஸ்லாம் பார்த்திங்கன்னா விஞ்ஞான ரீதியான புலன் விசாரணைகள் வந்து ஆரம்பிக்க முயற்சி பண்ணுறாங்க. சிபிஐ, என்ஐஏ இவங்கெல்லாம், ஐபிஎம் இவங்கெல்லாம். ஸோ அதை பற்றி பலர், அதில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா நார்கோ அனலைஸ் டெஸ்ட், போதை மருந்தை கொடுத்து பாதி மயக்கத்தில் வச்சு உண்மையை வர வைக்கிறது. அடுத்தது வந்து லை டிடெக்டர் டெஸ்ட், போலிகிராஃப் டெஸ்ட். இந்த ரெண்டு டெஸ்ட்டோட சாராம்சம், வேலிடிட்டியை பற்றி உச்சநீதிமன்றம் இப்போ ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது வந்து 9/6/2025 AIR 2025 Supreme Court 2753, AIR 2025 Supreme Court 2753, Amlesh Kumar versus State of Bihar, Amlesh Kumar versus. இதில் முதல்ல நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, இந்த நார்கோ அனலைஸ் டெஸ்ட்டு தானாக ஒப்புதல் வந்து கொடுத்தாலே ஒழிய அது செல்லாது. நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது செல்லாது. ஆர்டிக்கல் 21 20 கிளாஸ் 3 படி அரசியல் சட்டத்துக்கு முரண்பாடுதுன்னு சொல்லி இந்த தீர்ப்பு எதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு போச்சுன்னா, புலன் பெயில் அப்ளிகேஷனில் வந்து ஐஓ வந்து நான் அவரை நார்கோ அனலைஸ் டெஸ்ட்டு பண்ணுறேன்னா உயர்நீதிமன்றம் பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு எதிர்ச்சி தான் இங்கே போட்டிருக்காங்க. சப்பர் நம்பர் 1 வந்து தானாக வந்து கொடுத்தாலே ஒழிய இந்த நார்கோ அனலிஸ்ட் டெஸ்ட்டு திணிக்கப்பட்டால் அது செல்லாது. ஆர்டிக்கல் 20 கிளாஸ் 3 அண்ட் 21. ரெண்டாவது, வாலண்டரியாக கொடுத்தா என்ன? அப்போ இந்த வாலண்டரியாக கொடுக்குற டெஸ்ட்டுக்கு நீங்கள் அங்கே லை டிடெக்டர் டெஸ்ட்டு, போலோகிராஃபி டெஸ்ட்டோட கம்பேர் பண்ணி நேஷ்னல் ஹியூமன் ரைட் கமிஷன் வந்து இந்த போலோகிராஃபி டெஸ்ட்டுக்கு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் தான் நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணிங்கன்னாலும் இந்த டெஸ்ட்டுடைய இந்த வாக்குமூலங்கள் வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் சட்டம் 27 கீழே பதியப்பட்டதாக தான் கருதப்படும். லீடிங் டு ரிகவரி இல்லைன்னா அந்த சட்டத்தை வச்சு தண்டனைலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தீர்ப்பில் வந்து சாராம்சமே என்னென்னா, இதில் வந்து நீங்கள் வந்து இந்த நேஷ்னல் ஹியூமன் ரைட் கமிஷன் வந்து லை டிடெக்டர் டெஸ்ட்டுக்கு என்ன கைட்லைன்ஸ் கொடுத்தாங்களோ அதுவே இப்போ நார்கோ அனலிஸ்ட் டெஸ்ட்டுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. இப்போ இதை பாருங்கள். இது வந்து இந்த லை டிடெக்டர் டெஸ்ட்டு, அதான் இந்த இரண்டு டெஸ்ட்டுகளும் அவருடைய ஒப்புதல் இல்லாமல் பண்ணக்கூடாது. என்ன அவருக்கு வந்து நீங்கள் வந்து இதை வாலண்டரியாக கொடுக்குறீங்களே இல்லை சொன்னால், அப்படியே அவர் வாலண்டரியாக இருந்தாலும் அவருக்கு வந்து வழக்கறிஞர்கள் வந்து வைக்க அனுமதிக்கணும்.
அந்த அவர் கொடுக்க போகிற அந்த வாக்குமூலத்தால் அவருக்கு பிசிக்கலாகவோ எமோஷ்னலாகவோ சட்டப்படியாக தொந்தரவு வரும்ன்றதை காவல்துறையும் வழக்கறிஞரும் விளக்கி சொல்ல வேண்டும். அந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்க ஒப்புதல் கொடுக்கறது வந்து ஒரு நடுவர் முன்னாடி தான் கொடுக்கணும். நடுவர் வந்து அது வந்து அவர் வந்து ஒரு முறையான வழக்கறிஞர் மூலம் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்டிருக்கிறாரா என்று பார்த்து கொள்ள வேண்டும். இது வந்து அவர் வழக்கு அந்த மேஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி அவர் ஒப்புதல் கொடுத்தாலும் அவர் கொடுக்குற வாக்கு மூலம் காவல்துறை முன் கொடுக்கப்பட்டதாக தான் கருதப்பட வேண்டும்னு சொல்லிட்டாங்க. அவர் இந்த மேஜிஸ்ட்ரேட்டு வந்து அவருடைய அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தை வந்து தானாக முன் வந்து ஒப்புதல் வாக்கு கொடுக்கும் முன் அந்த மனுவை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் எவ்வளோ நாள் சிறையில் இருந்தார், அவர் எந்த வகையான புலன் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்ன்றதை படிச்சுக்கணும். அப்புறம் இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டும் இந்த சைக்கோ அனாலிசிஸ் டெஸ்ட்டும் பண்ணுறதுக்கு வந்து பண்ண வேண்டிய முதல் வேலை என்னன்னா, அது வந்து ஆஸ்பத்திரியில் தான் பண்ணணும். புரியுதா? அதுவும் இல்லாமல் அங்கேயும் வழக்கறிஞர் இருக்கணும். அப்புறம் அவங்க எப்படிலாம் பண்ணாங்கன்ற முழு தகவலும் பதியப்பட்டு ரெக்கார்டில் இருக்கணும். இப்படியெல்லாம் போட்டு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஆக இந்த தீர்ப்பில் இருந்து என்னென்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நம்பர் 1 வந்து நார்கோ அனலிஸ்ட் டெஸ்ட்டு வந்து தானாக தான் கொடுத்தா தான் செல்லுமே தவிர, தானாக கொடுத்தா பதிவுக்கலாம், அவர் கட்டாயப்படுத்தி வாங்கினா அது செல்லாது. ஆர்டிகல் 20 கிளாஸ் 3 21. ரெண்டாவது வந்து தானாக கொடுத்தாலும் அது இந்திய மனித உரிமை ஆணையம், Indian All India Human Rights Commission கொடுத்த கைட்லைன்ஸ் பிரகாரம் தான் பண்ணணும். அப்படியே அப்படி பண்ணப்பட்டாலும் அந்த வாக்குமூலங்களை வச்சு தீர்ப்பு கொடுக்க முடியாது, தண்டனை கொடுக்க முடியாது. 27 ரிகவரி இருந்தால் தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு மிகவும் அழகாக தெளிவாக சொல்லியிருக்காங்க. மிக அருமையான தீர்ப்பு. எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க. காலை வணக்கம், நன்றி.